ஒரு ரத்தன சுருக்கமா இப்ப வந்து சத்சரிதம் அஞ்சாவது வாரம் இப்ப படிக்க போறோம். மிக கவனமா கேட்டுக்கணும். ஏன்னா நம்ம என்னன்னா சத்சரிதம் வந்து நிறைய பேர்த்துக்கு புரியறது இல்லைங்கிறதுனா ஹிந்தி வேர்டிங் இருக்கு, அவங்களுடைய ஹிந்தி பேர்ல இருக்கிறதுனால நம்மளுக்கு புரியறது இல்லை. அது படிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்ப வந்து அஞ்சாவது வாரத்துல வந்து குதிரை வந்து தொலைஞ்சிருது. அது வந்து எப்படி தொலைஞ்சது என்ன ஏதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அவுரங்காபாத்தில் இருக்கிற சந்தோஷ் பாட்டி அப்படிங்கிறவருக்கு அவர் வந்து பெரிய பணக்காரர், முஸ்லீம். அவர் வந்து 2 குதிரை வச்சிருக்காங்க. அதுல பெண் குதிரை வந்து தொலைஞ்சிருது. 2-3 மாசமா தேடிட்டு இருக்காரு, கிடைக்கல. அவர் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பக்கரி வந்து ஒரு மாமரத்துக்கு அடியே வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் அங்க வந்து போய் தேடிட்டே இருக்காரு. அந்த குதிரையோட சாணம் இதெல்லாம் வந்து அந்த பெல்ட் எல்லாம் போட்டுட்டு போய் தேடி என்ன பார்த்தா இங்க வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு பாபா. ஆனா அப்ப வந்து அவருக்கு சாய்பாபான்னு பேர் கிடையாது. இப்ப வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட இடம் பக்ரி அப்படிங்கிறது. ஆனா வந்து அவுரங்காபாத்துல அந்த தூக்கான் அப்படிங்கிற இடத்துல ஆனா வந்து ஒரு உட்கார்ந்து இருக்கும் போது என்னப்பா தேடுறீங்க வா அப்படின்னு கேட்டி, ஆமாங்க ஐயா என்னுடைய குதிரை காணோம் அப்படின்னு சொல்லி. எப்ப காணோம்? 2-3 மாசமாவே காணாங்க அப்படின்னு. இந்த பக்கத்துல இருக்கிற சோலையில போய் தேடு கிடைச்சிடும் அப்படின்னு. அப்படிங்களா அப்படின்னு, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் தேடுறாரு. உடனே அவர் கண்ணுக்கு குதிரை கிடைச்சிருது. இந்த குதிரையை எடுத்துட்டு கூட்டிட்டு வந்து அப்புறம் எங்க வச்சது இரு நம்ம வந்து அப்ப எல்லாம் இந்த சுருட்டு குடிக்கிற மாதிரி இருக்கும், கூக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு இது பெரிய கம்பி மாதிரி இருக்கும். அதுல வந்து நீ இரு, நீ குடிச்சு பாடியாம இரு அப்படிங்கிறாரு. சரிங்க அப்படின்னு. அப்பயே இவருடைய மனசுல இவர் பெரிய ஞானியாத்தான் இருக்கணும் அப்படின்னு சாந்த் பட்டேல் நினைக்கிறாரு. அப்புறம் உடனே அது வந்து அந்த சுருட்டு இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு தீ வேணும், அது துணியை நனைக்கிறதுக்கு தண்ணி வேணும். இந்த தீயும் இல்ல தண்ணியும் இல்லை, இவர் ஒரு குச்சி மட்டும் கையில வச்சிருக்காரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அவர் பார்க்கும்போது இவர் வந்து இப்படி குச்சிய பட்டாரு. பட்டு வந்து அந்த நிலத்துல இருந்து தீ வந்துடுது. தீ வந்து அந்த நிலக்கரி இருக்குல்ல, நிலக்கரி மாதிரி பெரிய ஒரு தீக்கா கட்டியா வருது. அதை எடுத்துக்கிறாரு. தண்ணிக்கு என்ன பண்றாரு அப்படின்னு இவர் பாக்குறாரு. அப்புறம் இன்னொரு ஒரு இது ஒரு இரும்பு கம்பியில இருக்கு, அதுல நிலத்தை கீறுறாரு. அந்த நிலத்தை கீறும்போது தண்ணியா கொப்பளிக்குது. அந்த தண்ணியை எடுத்துக்கிறாரு. தண்ணியும் அவரால் உருவாக்க முடியுது, தீயும் அவரால் உருவாக்க முடியுது. அவர் கடவுள் தானே, அதை நீங்க ஒத்துக்கலாமல்ல. அதனால அவர் அப்படியே மலைச்சு போயிடுறாரு. இவர் பெரிய மகான், இவர் தான் நம்ம கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பேர் என்ன எதுவுமே பேசல, இந்த இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு இவரு பக்கரின்னு வச்சுக்கலாம். பக்கரி வந்து அவர் குடிச்சிட்டு அப்புறம் இவருக்கும் கொடுக்கறாரு. இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரி, எங்க அவுரங்காபாத்ல ஒரு திருமணம் நடக்குது, நீங்க அவசியம் எங்க கூட வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கரி போறாரு. அது போயிட்டு திருமணம் ஒரு வாரத்துல வந்து எங்க நடக்க போகுதுன்னா தூப்பான்ல நடக்கல, ஷீரடியில தான் அந்த பொண்ணோட ஒரு மணமகள் ஊரு. ஷீரடிக்கு ஒரு 10 நாள் கழிச்சு அவங்க போறாங்க. அவங்க போகும்போது அங்க வந்து கண்டோபா கோயில், நம்ம ஷீரடி போகும்போது முதல்ல நம்ம கண்டோபா கோயில் பார்த்துட்டு அங்க போலாம். கண்டோபா கோயில்ல போய் இறங்குறாங்க. அங்க வந்து ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்துக்கடியே அவங்க இறங்கும் போது அப்ப மகிஷாபதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க அந்த பூசாரி அங்க இருக்காரு. அவர் முதலே வந்து பாபா வந்து 16 வயது சிறுவனா வேப்ப மரத்துக்கடியில காட்சி கொடுத்தாருன்னு சொன்னோம்ல, ரொம்ப நாள் கழிச்சு இங்க போயிருக்காரு. அதனால அவருங்க பார்த்துட்டு போயிருக்காரு. ஓ வா சாயி, வாங்க சாயி, வாங்க சாயின்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் எல்லாருமே அதுல இருந்து இவர் பேரு சாயி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவர் அந்த சாயி வந்து உள்ள போந்து அப்புறம் எல்லாம் கல்யாணம் எல்லாம் முடிஞ்சது. கல்யாணம் முடிஞ்சது அவர் கூட அவங்க போகல, சாய்பாபா அவங்க கூட போகல. ஷீரடியிலேயே ரொம்ப ரொம்ப வருஷம் இருக்கிற வரைக்கும், சமாதி ஆகிற வரைக்கும் ஷீரடியிலேயே தான் இருந்திருக்காரு. அப்புறம் வந்து அதை முடிஞ்சிட்டு சாய் வந்து ரொம்ப எல்லாருமே எவ்வளவு சக்தி வாய்ந்த ஞானின்னு எல்லாரும் கும்பிட்டுட்டு இருக்கும்போது மறுபடியும் இன்னொரு தடவை பெரிய தாத்தையா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து எப்பவுமே இவர் வந்து பூ செடி வளர்க்கறதுல ரொம்ப விருப்பம் அதிகம். லெண்டி தோட்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த லெண்டி தோட்டத்துல தினமும் போன வாரமே சொல்லிட்டு அந்த மண்பானை வந்து சுடப்ப டெய்லி 2 வாங்கிட்டு வருவாங்க. அந்த சுடப்படாத மண்பானை நம்ம தண்ணி பிடிச்சாவே ஒழுகிரும், மண்ணெல்லாம் கரைஞ்சிரும். ஆனா இவர் தண்ணி பிடிச்சி சேர்ந்து இன்னுமே அங்க கிணறு இருக்குது. அவர் சேர்ந்து தண்ணி பிடிச்சி ஒவ்வொரு செடிக்கு கொண்டு போய் ஊத்திட்டு மறுபடியும் இப்படி வைக்கும் போதுதான் அது உடையுமாமா அந்த அளவுக்கு. அப்ப வந்து அந்த அளவுக்கு அங்க வந்து பெரிய பெரிய ஞானிகள்லாம் இருந்திருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு, இவர் வந்து மண்பானை வந்து உடையாத இப்படி கொண்டு வந்து வச்சிருக்காரு, இவர் பெரிய மகான் தான், இவர் கிடைக்க அரிய பெரிய வைரம், இந்த வைரத்தை நீங்க வீண் பண்ணிடாதீங்க, இவர்கிட்ட இருந்து நீங்க எல்லாருமே பலனடையணும் அப்படின்னு சொல்லி அந்த மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அது போக வந்து பாபா இளம் வயசுல வந்து ரொம்ப முடியெல்லாம் வளர்த்திட்டு துணியெல்லாம் ரொம்ப பேதல போட்டு ரொம்ப இதா இருந்திருக்காரு. அப்ப வந்து ஒரு மல்யுத்தம், ஒரு இவருக்கும் இன்னொரு மல்யுத்த பயிற்சி நடத்துற ஒரு மொஹித் அப்படிங்கிறவருக்கும் ரெண்டு பேருக்கும் அடிக்கடி கருத்து வேற்றுமை வந்திருக்கு. அந்த கருத்து வேற்றுமை பண்ணும்போது இவர் வந்து மல்யுத்தம் நானும் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அந்த மல்யுத்தம் பண்ணும்போது திடீர்னு சண்டையில இவர் தோத்து போயிடுறாரு பாபா, சாய் பாபா. அப்புறம் தோத்து போன பின்னாடி உடனே அவர் வந்து நீண்ட கப்ளி தலைக்கு மேல வந்து அந்த முண்டாஸ் மாதிரி கட்டுறது அந்த மாதிரி கட்டிட்டு அவருடைய இதுவே வந்து ஏழ்மையான நிலைமையில ஏழ்மைதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பவித்திரமா இருக்காரு பாபா. அப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது வந்து என்ன ஸ்டேஜ்னா தண்ணீர்ல விளக்கெரியறது. எல்லாருமே படத்துல எல்லாமே பார்த்திருப்போம். இது வந்து அவர் உயிரோட இருக்கும் போதே ஹேமா பந்த் அப்படிங்கிறவர் எழுதுனதான் தண்ணீர் விளக்கெரியறது. எல்லாருமே பார்த்திருக்காங்க. இவருக்கு வந்து விளக்கு ஏற்றுறது ரொம்ப பிடிக்கும், தினம் விளக்கு ஏற்றணும். அது வந்து அந்த ஊர் சீரடியில் இருக்கிற வியாபாரிகிட்ட எல்லா கடையிலும் போய் எண்ணெய் வாங்கிட்டு வந்து விளக்கு பத்த வச்சுட்டு இருக்காரு. எல்லா வியாபாரிகளும் சொல்லிட்டாங்களா, என்ன தினம் தினம் எத்தனை எண்ணெய் கொடுக்கறது, இவருக்கு என்ன வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒற்றுமையா இன்னைக்கு யாரும் இன்னைக்கு அவர் விளக்கு பத்த வைக்கிறதுக்கு எண்ணெயே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இவர் போய் எல்லா கடையிலும் கேட்கறாரு, எண்ணெயெல்லாம் இல்லப்பா நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இவர் வந்து மனம் வருத்தப்படல, நம்மளா இருந்தா கோபப்பட்டிருப்போம், ஒரு முகமோ. அதுதான் ஞானிங்கிறது அவர்தான் நல்லதும் அவர் என்னால முடியும், சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டார். வந்துட்டு அந்த தகர குழவை, இப்ப குவளைங்கிறது அந்த குவளைங்கிறது சின்ன ஒரு பாட்டலாட்டம் இரும்பு தகரத்துல இருக்கும், அதுலதான் எண்ணெய் ஊத்தி வைப்பாராம். அந்த எண்ணெய் அந்த தகர குவளையில கொஞ்சோண்டு எண்ணெய் இருந்துதான். அந்த எண்ணெயில தண்ணி ஊத்தி, தண்ணி அவர் வாய்க்குள்ளார ஊத்தி கொப்பளிச்சு அதை நிவேதம் பண்ணி அப்படியே அந்த தகர குவளையில ஊத்துனாராம். அதை ஊத்தி தண்ணியாத்தான் ஆச்சு. தண்ணியை எல்லா விளக்குலையும் ஊத்துனாராம். எல்லா விளக்குலையும் ஊத்தி பத்த வச்சுதான் விடிய விடிய எரிஞ்சுதாமா. அந்த வியாபாரிகள்லாம் பார்த்துட்டு ரொம்ப மன்னிப்பு கேட்டு, பாபா இனிமேல் நாங்க அந்த தப்பு செய்ய மாட்டோம், நீங்க கடவுள், நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னு. அவர் அதுக்கும் கோப்பல, பரவாயில்ல, இந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாது, நீங்க எப்பயுமே பெருமிதமா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம இந்த ஒவ்வொரு இதுலயும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளுக்கு யாரு என்ன கெடுதல் செஞ்சாலும் அது வந்து நம்ம பெருசா நினைக்கக்கூடாது. நம்மளுடைய கர்மால ஒரு பகுதி கரையுது, நம்ம இன்னும் பெரிய லெவலுக்கு போவோம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கணும். அதனால அப்படி வந்து அவர் வந்து பெரிய லெவலுக்கு வரும்போது உலகம் பூரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருது. ஐயோ இவர் தண்ணியிலேயே விளக்கு பத்த வச்சிருக்காராமா, அவங்க வந்து குழந்தை பாக்கி இல்லாதவங்க இவர்கிட்ட வந்து தேங்காய் வாங்கிட்டு போனாவே குழந்தை கிடைச்சிருது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி எல்லா நாட்டுல இருந்து வந்திருக்காங்க. கோட் அப்படிங்கிற சொல்லிட்டு ஒரு மகாராஜா, அந்த மகாராஜோடைய ஒரு பெரிய வந்து சிஷ்யன், அவருடைய பேரு வந்து கிருஷ்ணதாஸ். அந்த கிருஷ்ணதாசும் இன்னொருத்தர் பம்பாய் வக்கீல். அந்த பம்பாய் வக்கீலும் சேர்ந்து அவருக்கு பாதுகை எடுக்கணும். பாதுகைனா கால் பாதம், கால் பாதத்துல செருப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாதுகை வந்து தங்கத்தாலேயோ இரும்பாலேயோ வெள்ளியாலேயோ எல்லாமே கலந்த பாதுகை. அதுல வந்து சிவன், விஷ்ணு, பிரம்மா எல்லா ஒரு இது போட்டு பெரிய வாசகம் எல்லாம் எழுதி இந்த மாதிரி இந்த 1910 அந்த பாதுகை தயார் பண்றாங்க. அந்த பம்பாய் டாக்டரு இவரு அல்கோட் மகாராஜாவுடைய சிஷியர் எல்லாமே தயார் பண்ணி கண்டேபா கோயில் இருந்து ஒரு தீட்சிதரை தலை மேல தூக்கிட்டு போய் ஷீரடி ஃபுல்லும் வள வந்து இந்த மாதிரி வந்து ஷீரடியில பெரிய மகான் இருக்காரு, அவர் இருந்தாரு, இப்ப இருக்கிறாரு, இவரை வந்து கும்பிட்டா எல்லாமே நடக்கும்னு சொல்லிட்டு இப்ப வேப்ப மரம் இருக்கு இல்லைங்க ஷீரடியில, அந்த வேப்ப மரத்துக்கடி இருக்கிற பாதுகை அந்த பாதம் தான் அவங்க எல்லாம் வச்சது 1910ல. இந்த மாதிரி வந்து பாபா வந்து இன்னும் எல்லாத்துக்கும் இன்னும் நிறைய செய்வாரு. அதே போல இன்னொன்னு வந்து சிறப்பு என்னன்னா, எந்த ஒரு சூழ்நிலையும் தான் தான் பெரியவன் அப்படிங்கிற அகம்பாவம் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு வந்து குரு, அவர் பேரு ஜவஹர் அலிங்கிறவரு. அவர் வந்து ஷீரடிக்கு வந்திருக்காரு. ஷீரடிக்கு வந்ததும் நான் தான் குரு அப்படின்னு இருக்காரு. ஷீரடியில வந்து அவரு இருந்த முழு முஸ்லீம் அவங்க தானே முதல் எடுத்த இடம் கொடுத்தாங்க. அந்த மசூதிக்கு வந்துட்டாரு. வந்துட்டு நான் தான் குரு, நீ சீடன் சொல்லியிருக்காரு பாபா கிட்ட. அவரு பாபா சரிங்க, நானே சீடன், நீங்களே குருவா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ற பணிவிடையெல்லாம் செஞ்சுட்டு அமைதியா இருந்துக்கும். மக்களுக்கெல்லாம் ரொம்ப கோவம் வந்துடுச்சு. இப்ப வந்தவருக்கு நீங்க இடம் கொடுத்து இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாம் இல்ல. அந்த ஜவஹர் வந்து நாம வா வேற ஊருக்கு போலாம், ராகுத் அப்படிங்கிற ஊருக்கு போய் நாம அங்க வந்து நிறைய பண்ணணும் அப்படின்னு சரின்னு அங்கேயும் போயிட்டாராம் அவரு கூட. இந்த சீரடி மக்கள் எல்லாம் அங்க போயிட்டு ஐயோ அவரு கூட எல்லாம் சேர வேண்டாம், நீங்க வாங்க, நீங்க வந்து சீரடிக்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. அப்ப வந்து இவர் சொன்னாரு, இல்ல இல்ல அவரு ஜவஹர் அலி வந்து ரொம்ப கோபக்காரரு, அவர் என்ன வேணாலும் திட்டுவாருங்களா, நீங்க போங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு. இல்ல வர முடியாது, நீங்களும் வாங்கன்னு சொல்லி ஜவஹர் அலி அவரு கூட வந்துட்டாராம். கூட வந்துட்டு அப்ப வந்து ஒருத்தர் வந்து பெரிய மகான், அவரு பாபா வந்து சின்ன வயசுல இருக்கும்போது அவர் பெரிய மகானா இருந்தாரு. அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அந்த இடத்துக்கு வந்து பெரிய விவாதம், இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டு பெரிய ஞானிகள் இருக்கலாம் எல்லாம் பதில் சொல்லவும் அவருக்கு ஒண்ணுமே தெரியல. ஜவஹர் அலிக்கு தோத்து போயிட்டாராம். அப்புறம் நான் செஞ்சது தப்பு தான், நீங்க தான் பெரிய மகான், அப்படி நீங்க தான் ஞானி, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொன்னது. பாபா அதனால என்னப்பா, அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை, நான் நீங்க நல்லா பெருமையா நீங்க நல்லா இருங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த ஆசீர்வாதம் பண்ணினாராம். நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், பாத்தீங்களா நீ என்னை அன்னைக்கு கேவலமா பேசுனீல, இவ்வளவு கேவலமா நடத்துனீல அப்படின்னு எத்தனை திட்டு திட்டிருப்போம். இதுல இருந்து எந்த இடத்துலயும் யார் நம்மள என்ன தப்பா நடத்துறாலும் எதா இருந்தாலும் நம்ம பொறுமையா இருந்தா அதற்குரிய பலன் கிடைக்கும். உலகம் பூரா இப்ப பாபா கும்பிடுறாங்க. அதனால பாபாவுடைய தாரக மந்திரம் நம்பிக்கை, பொறுமை. நம்ம சாயை பணிவோம், சாந்தமா நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ஆல் the best. வாழ்த்துக்கள்.